ஓம் நமச்சிவாய. கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த வருட சனி பெயர்ச்சி எவ்விதமான பலன்களை தருங்கிறத இந்த வீடியோ பதிவில் வந்து நம்ம பார்க்கலாம். சனி பகவான் இத்தனை வருஷம் வந்து கும்பராசியில் வந்து சஞ்சரிச்சுக்கிட்டு இருந்தார். 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பிரவேசிச்சிருக்காரு. இந்த அடுத்து வரக்கூடிய 2.5 வருஷங்கள் சனி பகவான் மீன ராசியில் வந்து சஞ்சரிப்பார். இந்த காலகட்டங்களில் கன்னிராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலன்கள் ஏற்படுங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். பொதுவாக மீன ராசிங்கிறது கன்னி ராசியிலேருந்து 7ஆம் இடம் அப்படின்னா இந்த அடுத்த 2.5 வருஷங்களுக்கு வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு சனி பகவான் இப்போ 7ஆம் இடத்துல வந்து சஞ்சரிக்க போகிறாரு. இங்கே சனி பகவான் 5ஆம் வீடு 6ஆம் வீடுக்கு சொந்தக்காரர். 5ஆம் இடம்ங்கிறது நம்ம வாழ்க்கையில் செஞ்சிருக்கக்கூடிய புண்ணியங்கள். அதாவது போன பிறவியில் நம்ம எந்த விதமான புண்ணிய பலன்களை சேர்த்துருக்கோமோ அதை குறிக்கக்கூடிய ஸ்தானம் தான் 5ஆம் இடம். அப்படின்னா நாம் அதிகமான புண்ணியங்கள் வச்சுருந்தோம்னா நாம் நினச்ச காரியங்கள் எல்லாமே நடக்கும், நம்ம ஆசைப்பட்டது எல்லாமே நடக்கும், நம்ம திட்டம் போட்டது எல்லாமே வந்து நடக்கும். அப்படின்னா எனக்கு நல்ல வேலை வேணும், நான் நல்லா படிக்கணும், எனக்கு நல்ல திருமணம் ஆகணும், எனக்கு நல்ல குழந்தைகள் பிறக்கணும், என் வாழ்க்கை செழிப்பாக இருக்கணும், இந்த மாதிரி நம்ம எந்த ஆசைப்பட்டாலும் திட்டம் போட்டாலும் அது நல்லபடியாக நடக்கணும்னா நமக்கு 5ஆம் இடம் நல்லபடியாக இருக்கணும். ஆனால் சனி பகவான் இன்னொரு வீட்டுக்கும் சொந்தக்காரர், 6ஆம் இடம். 6ஆம் இடம்ங்கிறது நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கஷ்டங்களை வந்து சொல்லக்கூடியது. ஒரு மனுஷன் கடன் இருந்தால் நிம்மதியாக வந்து வாழ முடியாது. 6ஆம் இடம் கடனை குறிக்கும். அதே மாதிரி ஒரு மனுஷன் தன்னுடைய உடம்புல நோய்கள் இருந்தால் அவனால் நிம்மதியாக வாழ முடியாது. அப்போ 6ஆம் இடம் நோய்களையும் வந்து குறிக்கும். இப்போ நான் ஒரு மனுஷனுக்கு பல எதிரிகள் இருக்காங்க, அவங்களால பல பிரச்சனைகள் ஏற்படுது, வம்பு வழக்கில் சிக்கிறாங்க அப்படின்னா அவங்களாலேயும் நிம்மதியாக வந்து இருக்க முடியாது. அதையும் இங்கே 6ஆம் இடம் வந்து குறிக்கும். இப்போ 6ஆம் இடம்ங்கிறது கடன், நோய், நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு இடம். ஆக 5ஆம் இடமான நல்ல வீட்டுக்கு சொந்தக்காரனே சனி. அதே மாதிரி 6ஆம் இடமான துர்ஸ்தானத்துக்கும் சொந்தக்காரன் வந்து சனி. அடுத்த 2.5 வருடங்கள் வந்து 7ஆம் வீட்டில் வந்து சஞ்சரிக்க போகிறாரு. ஸோ இந்த காலகட்டத்தில் சனிக்கு என்ன சனி பகவானுடைய சனி பெயர்ச்சிங்கிறது எவ்விதமான பலன்களை கொடுக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ முதல்ல நம்மளுடைய பிறந்த ஜாதகத்தை போய் பாருங்க. அதில் வந்து அஷ்டவர்க்கம்னு சொல்லி ஒரு பகுதி இருக்கும். அதில் சனியுடைய அஷ்டவர்க்க அட்டவணையை வந்து தேடுங்க. அதில் மீன ராசியில் சனி பகவான் எவ்வளவு பலன் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறத வந்து பாருங்க. பொதுவாக சனி பகவான் குறைஞ்சபட்சம் சைவர் கூட எடுக்கலாம். அதாவது எதுவுமே பலனே இல்லாமல் இருக்கலாம். அதிகபட்சமாக 8ங்கிற பலனை வந்து அடையலாம். இங்கே 3 3க்கு மேலே அதிகமாக இருந்தால் இந்த காலகட்டங்களில் கன்னிராசிக்காரங்களுக்கு ஆசைப்பட்டது எல்லாமே நடக்கும். திட்டம் போட்டது எல்லாத்தையும் செஞ்சு முடிக்க முடியும். நினைச்ச காரியங்கள் எல்லாமே வந்து சுகமாக வந்து நடக்கும். அதாவது வேலை தேடுறோம்னா வேலை கிடைக்கும். இப்போ எனக்கு ப்ரொமோஷன் வேணும் அப்படின்னா அது கிடைக்கும். தொழிலை நல்லபடியாக விருத்தி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வழிகள் உண்டாகும். நல்ல குழந்தைகள் பிறக்கும். குழந்தைகளால் சந்தோஷமான உறவு, குழந்தைகளோட நமக்கு நல்ல உறவை வந்து மேம்படுத்தி கொள்ள முடியும். இப்படி பல நல்ல பலன்களை வந்து சனி பகவான் அஷ்டவர்க்கத்தில் 3 3க்கு அதிகமாக மீனராசியில் வாங்கியிருந்தால் கன்னி ராசிக்காரங்களுக்கு உறுதியாக வந்து கொடுப்பார். ஆனால் அதே நேரம் சனி பகவான் அதிகமான அஷ்டவர்க்க பலன்கள் வாங்கியிருந்தால் ஒன்று கடன் குறையாது, அதே நிலைமையில நீடிக்கும். இல்லை இன்னும் கடன் வந்து அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதேமாதிரி ஒன்று எதிரிகள் அதிகமாவாங்க, இல்லை எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து அதிகமாகும். அதேமாதிரி உடம்புல இருக்கக்கூடிய நோய்களுடைய வேகம் சற்று அதிகப்படும். இது எல்லாமே வந்து சனி பகவான் 3லேருந்து 3க்கு மேலே எவ்வளவு பலன்கள் அதிகமாக வாங்குறாரோ அதுக்கேற்ற மாதிரி நல்ல பலன்களோ தீய பலன்களோ சமமாக அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து எதிரொலிக்கும். ஆனால் அதே நேரம் 3ஆம் இடத்து அதிபதி அதே நேரம் சனி பகவான் 2 இல்லை 1 அல்லது 0 போன்ற பலன்களை வந்து அஷ்டவர்க்கத்தில் வாங்கியிருந்தார் அப்படின்னா இங்கே கடன் இருந்தால் கடனை கட்டுக்குள்ளே வச்சிருக்கலாம், இல்லை கடனை குறைக்கலாம். எதிரிகள் இருந்தால் எதிரிகளை சமாளித்து துன்பம் இல்லாமல் வாழலாம். அதே மாதிரி நமக்கு உடம்புல நோய்கள் இருந்தால் அந்த நோயை கட்டுக்குள்ளே வச்சு பிரச்சனை இல்லாமல் வாழலாம். ஆனால் அதே நேரம் நம்ம வேலை தேடினா நமக்கு சரியான வேலை கிடைக்காம போகலாம், அல்லது நமக்கு சரியான ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிடைக்காம போகலாம், அல்லது நமக்கு ப்ரொமோஷன் தள்ளி போகலாம், அல்லது நமக்கு தொழிலில் வந்து மந்த நிலைமை வந்து உருவாகலாம், அல்லது நமக்கு குழந்தை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து குழந்தை பேர் தள்ளி போகலாம், குழந்தைகளோட உறவுல வந்து ஏதாவது ஒரு ஏற்ற இறக்கம் வந்து காணப்படலாம். ஆக சனி அஷ்டவர்க்கத்தில் வந்து பலன்கள் கம்மியாக, அதாவது 2ஓ 1ஓ 0 வாங்கினா அவங்களுக்கு நல்லதும் கெட்டதும் கலந்தே நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இங்கே அவங்கவுங்களுடைய தசா புத்திகள், அவங்களுடைய பிறந்த ஜாதக அடிப்படையில் அவங்களுக்கு எந்த தசை போகுது எந்த புத்தி போகுதுங்கிறத அடிப்படையில் தான் முக்கால்வாசி அவங்களுடைய வாழ்க்கை வந்து முடிவாகும். ஆனால் சனியுடைய பெயர்ச்சிங்கிறது ஓரளவுக்கு அவங்க வாழ்க்கையில் வந்து எதிரொலிக்கத்தான் செய்யும். நல்ல திசையில் போகும்போது இந்த பிரச்சனைக்குரிய பலன்கள் எது நடந்தால் கூட அது அவங்களுடைய வாழ்க்கையில் பெரிய அளவில் வந்து பிரதிபலிக்காது. நன்றி, வணக்கம்.